பேரன்பு வணக்கம். இப்போ வந்து கேரளாவில் இருக்கிற காசர்கோடு அப்படிங்கிற ஒரு பக்கத்துல ஒரு ஃபோர்ட், ஒரு கோட்டை. இந்த கோட்டையில தான் வந்து பாத்தீங்கன்னா பாம்பே படத்துல இருக்கிற உயிரே உயிரே அப்படிங்கிற பாடல் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படியே அந்த இடத்துல மனிஷா கொய்ராலா வருவாங்க. அலை மோதுகிற அந்த பாறையில அரவிந்த் சாமி நிற்பாரு. இந்த கோட்டை மேல அப்படியே படுத்துப்பாரு. ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான அருமையான கோட்டை. அந்த அரபிக்கடலோட வியூ பாருங்க, அவ்வளோ அழகா அற்புதமா சூரிய கதிர்கள் அப்படியே வந்து அந்த படுற இடத்துல அந்த கடல் மட்டும் அப்படியே வெண் முத்துக்களா இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒவ்வொரு ஏரியாவுமே இந்த கட்டுரை தேசிய பகுதி. இங்க பார்த்தீங்கன்னா கடல் அப்படி ஒரு ஆர்ப்பரிக்கிற கடல். அரவிந்த் சாமி அவ்வளவு அழகா பாடுவாரு. உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. அவ்வளவு அற்புதமா இருக்கும். இந்த காற்று வந்து நம்மள அப்படியே மோதும் போது ரொம்ப சிறப்பா இருக்கு. ரொம்ப நாள் கனவு இந்த இடத்துக்கு வரணும்ட்டு. இந்த இடத்துக்கு இன்னைக்கு இறைவனுடைய அருளால் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். காசர்கோடு அப்படிங்கிற இடம் ரொம்ப அருமையான சூப்பரான பிளேஸ். இந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம். மகிழ்ச்சியா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. இந்த கோட்டையவே சுத்தி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். அவ்வளவு அழகா ஒவ்வொரு அணு அணுவா ரசிச்சு பார்க்கலாம். வாங்க, இன்னும் நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கு. உயிரே உயிரே அந்த இடத்துல அப்படியே உயிர் நம்மளுடைய ஆன்மாவே இந்த இடத்துல அப்படியே நம்மளாதான் அப்படியே லயிக்கிற மாதிரி இருக்கு. மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். நன்றி.